சிங்கப்பூர் விமான நிலையத்தில் மாற்று விமானத்திற்குக் காத்திருக்கும் பயணிகள் தரிப்பிடத்தில் அமர்ந்திருக்கிறாள் மாலதி. மெல்பேர்னிலிருந்து பயணித்துக் கொண்டிருக்கும் அவளுக்கு சிங்கப்பூரில் மூன்று மணி நேர தரிப்பு. கடிகாரத்தில் நேரத்தை பார்க்கிறாள். கொழும்புக்கான விமானம் புறப்பட இன்னும் இரண்டு மணி நேரம் இருக்கிறது. விமானத்தினுள் பயணிகளை அனுமதிப்பதற்கு இன்னும் குறைந்தது ஒன்றரை மணி நேரம் ஆகும். அதுவரையில் சாய்வுக் கதிரையில் கொஞ்சம் கண்ணயரலாம் என்றால் எண்ண அலைகள் எம்பிக் குதித்து அவளின் இதயத்தில் மோதிக் கொண்டிருந்தன. தன் வாழ்வில் ஏற்பட்டுவிட்ட நிகழ்ச்சிகள் தொடர்பான சோகம் மாறாத காயமாக மனதில் எரிந்து கொண்டிருந்தது. பதினான்கு மாதங்களுக்கு முன்னர் இதே சிங்கப்பூர் விமான நிலையத்தில் இதே இடத்தில்தான் ஆஸ்திரேலியாவுக்கு செல்வதற்காக அவள் தரித்திருந்தாள். ஆனால் அன்று கொள்ளை ஆசைகளோடும் குதூகலிக்கும் உள்ளத்தோடும் இல்லற வாழ்வில் நுழையப்போகும் இன்பக் கனவுகளோடும் காத்திருந்தாள். பூரித்த நினைவுகளும் புதுமையான உணர்வுகளும் அன்றைய பயணத்தில் அவளோடு துணையாக வந்தன. மாலதி மிகவும் அழகானவள். பார்த்தவர்களை மீண்டும் ஒரு முறை பார்க்கத் தூண்டும் கவர்ச்சிகரமான முகம், சிவந்த நிறம், ஒல்லியென்று சொல்ல முடியாத மெல்லிய உடல், அளவான உயரம். பெற்றோருக்கு ஒரேயொரு பிள்ளை. தந்தை கருணாகரன் இளைப்பாறிய சுங்க அதிகாரி. தாய் ஜானகி ஆசிரியை. இன்னும் இரண்டு வருடங்களில் சேவையிலிருந்து இளைப்பாற காத்திருக்கிறார். இருவரும் சேர்த்து வைத்திருக்கும் சொத்துக்கள் எத்தனையோ தலைமுறைகளை இருத்தி வைத்து பராமரிக்க போதுமானவை. கொழும்பு வெள்ளவத்தையில் விசாலமான காணியுடன் ஒரு வீடு. அதற்கு சற்று தூரத்தில் மூன்று படுக்கை அறைகளுடன் ஓர் உயர்தர தொடர் மாடி மனை. யாழ்ப்பாணத்தில் வங்கியொன்றிடமிருந்து இன்னமும் கொழுத்த வாடகையை வசூலித்துக் கொண்டிருக்கும் மாடி வீடு. இப்படி அசையாச் சொத்துக்கள் ஒரு புறமிருக்க, தங்க நகைகளாகவும் பங்கு முதலீடுகளாகவும் வங்கி வைப்புகளாகவும் ஏராளமான சொத்துக்கள் எல்லாமே மாலதிக்குத்தான். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு முடிந்ததும் அந்த வருடமே மாலதிக்கு பட்டதாரி ஆசிரியர் வேலை கிடைத்தது. வேலை பார்க்க வேண்டிய அவசியம் அவளுக்கு இல்லை என்றாலும் படித்த படிப்புக்கு கிடைத்த வேலைக்கு கொஞ்ச நாள் போய் வரட்டுமே என்பது பெற்றோரின் கருத்தாக இருந்தது. திருமணத்திற்கு பிறகு அவளுக்கு வேலை தேவையில்லை என்பது அவர்களது எண்ணம். மாலதிக்கும் அதில் உடன்பாடுதான். உள்ளூரில் பல நல்ல இடங்கள் தானாக தேடியே வந்தன. ஒரேயொரு பிள்ளை. உள்ளதெல்லாம் அவளுக்குத்தான். எனவே தெரித்து பார்த்து மாப்பிள்ளையை தெரிவு செய்வதில் மாலதியின் பெற்றோர் மிகவும் கவனம் எடுத்துக்கொண்டார்கள். மாலதிக்கு இதுவரை யாரிலும் காதல் ஏற்பட்டதில்லை என்பதும் பெற்றோர் பார்க்கும் மாப்பிள்ளையை விருப்போடு ஏற்றுக்கொள்ளும் தெளிவான மனநிலையில் அவள் இருப்பதும் மாலதியின் பெற்றோருக்கு மாப்பிள்ளையை தெரிவு செய்வதில் ஒருவித பூரண சுதந்திரத்தை கொடுத்திருந்தன. ஆயினும் தாம் தெரிவு செய்யும் மாப்பிள்ளையை மாலதிக்கு பிடித்திருந்தால் மட்டுமே மேற்கொண்டு ஆக வேண்டியவைகளை கவனிப்பது என்பதில் இருவருமே மிகவும் தீர்மானமாக இருந்தார்கள்.
மாலதிக்கு மகிழ்ச்சியான எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டுமே என்று அவர்கள் இருவரும் சற்று அதிகமாகவே சிரத்தை எடுத்துக் கொண்டார்கள். அந்த நேரத்தில்தான் மாலதியின் குடும்ப நண்பர் கோவிந்தராஜன் ஆஸ்திரேலிய மாப்பிள்ளை ஒருவரின் விபரங்களுடன் வந்தார். பெயர் துஷ்யந்தன். பொறியியலாளர். நல்ல குடும்பத்தைச் சேர்ந்தவர். பெற்றோருடன் ஆஸ்திரேலியாவில் வாழ்கிறார். ஒரேயொரு அக்கா. அவரும் திருமணமாகி குடும்பத்துடன் ஆஸ்திரேலியாவில்தான் இருக்கிறார். நல்ல இடம் என்று சொன்னார். துஷ்யந்தன் அங்கே சொந்தமாக வீடும் வாங்கியிருக்கிறாராம். பெற்றோர் தங்களுக்கு ஒரு மருமகளை அல்ல மகளையே தேடுவது போல தேடுகிறார்களாம். மாலதியின் அழகுக்கும் அறிவுக்கும் நல்ல குணத்துக்கும் ஏற்ற இடம் என்றெல்லாம் சொன்னார் கோவிந்தராஜன். துஷ்யந்தனின் படத்தையும் கொடுத்தார். அழகான மாப்பிள்ளைதான். ஜானகி அம்மாவுக்கு மாப்பிள்ளையின் அழகு பிடித்துவிட்டது. கருணாகரன் இரண்டொரு நாளில் பதில் சொல்வதாக கூறி கோவிந்தராஜனை அனுப்பி வைத்தார். அந்த நிமிடத்திலிருந்து ஒவ்வொரு கணமும் கருணாகரனுக்கும் ஜானகி அம்மாவுக்கும் இதே சிந்தனைதான். பல்வேறு விடயங்களை கவனத்திற்கு எடுத்து பரிசீலித்தார்கள். நாட்டு பிரச்சினை முடிவெடுப்பதை விரைவுபடுத்தியது. எவ்வளவு சொத்து இருந்தாலும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலை. ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குமோ என்று எதிர்பார்க்க முடியாத வாழ்க்கை. நாடு முழுவதுமே இப்படியே என்றால் நாளைக்கு இந்த பதற்றமான சூழலில்தானே மாலதி குடும்பம் நடத்த வேண்டும். மாலதி ஆஸ்திரேலியாவுக்கு போய்விட்டால் பிறகு ஒன்றிரண்டு வருடங்களில் எல்லா சொத்துக்களையும் விற்றுவிட்டு தாங்களும் அங்கே போய்விடலாம். மாலதி ஒரே பிள்ளை என்பதால் தங்களுக்கு அந்த வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். சுங்க இலாக்காவில் வேலை செய்தவர் என்பதாலா அல்லது இந்த சம்பந்தம் வந்த பின்னர் விசாரித்து அறிந்து கொண்டதாலா என்று தெரியவில்லை. கருணாகரன் தனக்கு தெரிந்த ஆஸ்திரேலிய குடியேற்ற விபரங்கள் எல்லாவற்றையும் மனைவியிடம் கூறினார். பிறகென்ன யோசிக்கிறியள்? பிள்ளையோட அங்க நாங்களும் போயிருக்கலாம் எண்டால் இந்த சனியன் பிடிச்ச நாட்டிலே கிடந்து ஏன் சீரழிய வேணும் என்று வெளிப்படையாகவே தன் முடிவை சொன்னார் ஜானகி அம்மா. கருணாகரனும் தலையசைத்தார். மாலதிக்கும் புகைப்படத்தில் பார்த்த மாப்பிள்ளையின் முகம் மனதில் பதிந்துவிட்டது. விடயங்கள் வேகமாக நகர்த்தப்பட்டன. ஏற்பாடுகள் துரிதமாக செய்யப்பட்டன. அன்றிலிருந்து ஒரு வருடத்திற்குள் மாலதிக்கும் துஷ்யந்தனுக்கும் ஆஸ்திரேலியாவில் திருமணம் நடைபெற்றது. முருகன் கோயிலில் திருமணமும் அதனைத் தொடர்ந்து ஒரு பெரிய மண்டபத்தில் வரவேற்பு விழாவும் நடைபெற்றன. தேனிலவை ஐந்து நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் தனது செலவில் வைப்பதற்கு கருணாகரன் எவ்வளவோ முயன்றும் மாப்பிள்ளையின் பெற்றோர் சம்மதிக்கவில்லை. ராசியான வீடு அது இது என்றென்னவோ எல்லாம் சொல்லி வீட்டிலேயே தேனிலவுக்கு ஒழுங்கு செய்தார்கள். திருமணத்திற்காக மூன்று மாத விசாவில் சென்றிருந்த கருணாகரனும் ஜானகி அம்மாவும் திருமணம் முடிந்த பின்னர் ஒரு மாத காலம் ஆஸ்திரேலியாவெல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு திரும்பினார்கள்.
தேன் நிலவு மாலதிக்கு இனிக்கவில்லை. தேன் நிலவே இல்லாத போது எப்படி இனிக்கும்? எல்லா பெண்களையும் போலத்தான் மாலதியும் அந்த புது உறவின் எதிர்பார்ப்பில் வெட்கம் கலந்த மகிழ்வில் உள்ளம் திளைக்க உடல் சிலிர்க்க அலங்கரிக்கப்பட்ட அந்த அறைக்குள் நுழைந்தாள். துஷ்யந்தன் கட்டிலில் ஏனோதானோ என்பது போல அமர்ந்திருந்தான். மாலதி அறைக்குள் நுழையும் போது நிமிர்ந்து அவளை பார்த்துவிட்டு எந்தவித சலனமும் இல்லாமல் மீண்டும் குனிந்து கொண்டான். கண்கள் சந்திக்காவிட்டாலும் அவன் முகத்தில் உற்சாகம் இன்மை இருப்பதை மாலதி உணர்ந்தாள். வா என்று ஒரு வார்த்தை கூட பேசாவிட்டாலும் ஒரு புன்சிரிப்பு கூட இல்லாமல் அவன் இருப்பது அவளுக்கு ஒருவித ஏமாற்றத்தை தந்தது. இத்தனைக்கும் கடந்த பத்து மாதங்களுக்கு மேலாக வாரம் ஒரு தடவையாவது இருவரும் பல தடவைகள் தொலைபேசியில் கதைத்தவர்கள்தான். திருமண நிகழ்ச்சிகளின் போதும் வரவேற்பின் போதும் கலகலப்பாகத்தானே இருந்தார். இப்போது ஏன் இப்படி என்றெல்லாம் மாலதியின் மனம் குழம்பியது. ஐந்து நிமிடங்களுக்கு பின்னர் அவன் வாய் திறந்தான். மாலதி, இப்படி இருங்க, எனக்கு கொஞ்சம் களைப்பா இருக்கு. நேற்றிரவு முழுக்க நித்திரை இல்லை. நான் கொஞ்சம் படுக்கிறேன். நீங்களும் வேணுமென்றால் படுங்க. உங்களுக்கும் களைப்பாய்தான் இருக்கும். இந்த சாரியலையும் கட்டிக்கொண்டு காலையில இருந்து ஒரே டென்ஷனாக இருந்திருப்பீள். அவன் முடிக்கவில்லை. அவள் தொடங்கினாள். அப்படியொன்றுமில்லை, நீங்க தான் களைச்சிருக்கீங்க. நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் இருக்கிறேன். கட்டிலின் ஓர் ஓரத்தில் அவன் சரிந்து படுத்து கொண்டான். எவ்வளவு நேரம் மாலதி கட்டிலில் அமர்ந்திருந்தாளோ அவளுக்கு தெரியாது. துக்கம் தொண்டையில் நெருட, தூக்கம் கண்களை வருட அப்படியே கட்டிலின் மறு ஓரத்தில் படுத்து கொண்டாள். இடையே ஒரு முறை தூக்கம் கலைந்து மாலதி விழித்தபோது அறை இருளாயிருந்தது. துஷ்யந்தன் விளக்கை அணைத்திருக்க வேண்டும் என்று ஊகித்து கொண்டு அவன் படுத்த பக்கம் திரும்பி பார்த்தாள். அவன் நன்றாக தூங்கிக் கொண்டிருப்பதை குறட்டைச் சத்தம் கூறிக்கொண்டிருந்தது. அவள் மீண்டும் கண்களை மூடிக்கொண்டு மறுபக்கம் ஒருக்களித்து படுத்து கொண்டாள். மறுநாள் காலை கதவு தட்டப்பட்டது. மாலதியின் மாமியார் இரண்டு தேநீர் கோப்பைகளுடன் அறைக்குள் நுழைந்தாள். இவ்வளவுதான் மாலதியின் முதல் இரவு. நாட்கள் நகர்ந்தன. பகலெல்லாம் பலர் முன்னிலையில் மட்டுமின்றி தனித்திருக்கும் போதும் கூட துஷ்யந்தன் மாலதியுடன் கலகலப்பாகவே இருந்தான். இரவானதும் அவளிடம் இருந்து ஒதுங்கினான். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி விலகியே இருந்தான். ஒரே கட்டிலில் படுத்திருந்தாலும் சிறிது நேரத்தில் எழுந்து தன் படிப்பறையினுள் சென்று கம்ப்யூட்டரில் கலந்து விடுவான். சில நாட்களில் அங்கேயே மேசையில் தலை சாய்த்து தூங்கியும் விடுவான். மாலதிக்கு இனம் புரியாது இழையோடிய துன்பம் நாளாக நாளாக ரணமாகி அணுவணுவாக சித்திரவதை செய்ய தொடங்கியது. திருமணம் முடிந்து ஒரு மாதத்தில் பெற்றோர் இலங்கைக்கு திரும்பியதும் அவளின் வேதனை விம்மி வெடித்தது. உடல் இச்சைக்காக அவள் அலையவில்லை. ஆனால் உள்ளத்து உணர்வுகளுக்கு தடை போட அவளால் முடியவில்லை. வாழ்க்கை நியதிகளுக்கு மாறான தனது கணவனின் நடத்தையில் உள்ள புதிரை அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
அதேவேளை இதுவரை ஒரு தடவை கூட அவர்கள் உடலுறவு வைத்து கொள்ளாததால் உடலுறவால் உண்டாகக்கூடிய அந்யோன்யம், உரிமை, நெருக்கம் எதுவுமே அவர்களுக்குள் ஏற்படவில்லை. சட்டப்படி கணவன் மனைவியாக இருந்தாலும் இன்னும் அவர்களின் உள்ளங்களுக்கும் உடல்களுக்கும் இடையே இருந்த இடைவெளி நேரடியாக அவனிடம் இது பற்றி கேட்பதற்கான துணிவை எழவிடாமல் அவளை தடுத்தது. இந்த நிலையில்தான் ஒரு நாள் துஷ்யந்தனின் அக்கா கௌரி தாயிடம் கதைத்த வார்த்தைகள் மாலதிக்கு அந்த துணிவை கொடுத்தன. கௌரி அடிக்கடி வெளியில் எங்காவது அலுவல்களுக்கோ அல்லது கணவனுடன் நிகழ்ச்சிகளுக்கோ செல்லும்போது அவர்களின் ஐந்து வயது பிள்ளை லக்ஷியை துஷ்யந்தனின் வீட்டில் கொண்டு வந்து விட்டுவிட்டு போவது வழக்கம். அன்றும் அப்படித்தான். ஒரு மாலை பொழுதில் லக்ஷியை விட வந்தவளிடம் துஷ்யந்தனின் தாய் தாங்களும் வெளியில் போக இருப்பதாக கூறினாள். பிள்ளை, நாங்களும் கலை விழாவுக்கு போக இருக்கிறோம். லக்ஷியை என்னென்று இங்கே விடுறது? அவளையும் எங்களோட கூட்டிண்டு போகட்டே. மாலதியும் வருகுதோ அம்மா? இல்லை பிள்ளை, துஷ்யும் மாலதியும் வரலே. ஆனால் அவையளோட என்னென்று லக்ஷியை விடுறது? ஏனம்மா அவையளோட விடுறதுக்கு என்ன? உங்களோட லக்ஷியை கூட்டிக் கொண்டு போனால் நீங்கள் விழா பார்க்க இயலாது. அவள் குழப்படி பண்ணுவாள். இரவுக்கு லக்ஷி இங்கேயே நிற்கட்டும். நாங்கள் லேட்டாகத்தான் வருவோம். அந்நேரம் லக்ஷியை எடுக்க வரமாட்டோம். அவளின் நித்திரை குழம்பி போகும். நான் நாளைக்கு வந்து கூட்டி போவேன். அவள் இங்கே மாலதியோட படுக்கலாம் தானே? மாலதி என்ன குடும்பம் நடத்தி பிள்ளையா பெறப்போறாள்? லக்ஷியை என்றாலும் கொஞ்சட்டுமே. இதை கேட்டுக்கொண்டிருந்த மாலதிக்கு நெஞ்சில் இடி விழுந்தது போல இருந்தது. மாலதி என்ன குடும்பம் நடத்தி பிள்ளையா பெறப்போறாள் என்ற வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம்? தன்னால் பிள்ளை பெறுவதற்கு முடியாதா? தன்னால் குடும்பம் நடத்த முடியாதா? தான் குடும்பம் நடத்த தகுதியற்றவளா? அப்படியென்றால் அப்படியென்றால் இந்த வார்த்தைகளுக்கும் தன் கணவன் தன்னிலிருந்து விலகி நடப்பதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா? இருக்கும், இருக்க வேண்டும். இவர்கள் எல்லோருக்கும் இடையில் தனக்கு தெரியாத பயங்கர ரகசியம் ஏதோ ஒன்று இருக்க வேண்டும். மாலதிக்கு தலை சுற்றியது. வயிற்றில் அமிலம் நிறைந்து எரிவது போல இருந்தது. நெஞ்சில் தாங்க முடியாத சுமை ஏறி கனத்தது. நேராக துஷ்யந்தனின் அறைக்கு சென்றாள். திருமணமான நாள் முதல் நெஞ்சில் புகைந்து கொண்டிருந்த எரிமலை வெடித்தது. எதையும் சுற்றி வளைக்காமல் நேரடியாக துஷ்யந்தனிடம் கேட்க நினைத்தாள். நான் உங்களோட கொஞ்சம் கதைக்க வேணும். வாங்க மாலதி, என்ன கதைக்கணும்? கதைக்கலாம். உங்களோட அம்மாவும் அக்காவும் நான் பிள்ளை பெறமாட்டேன் அது இது என்று என்னென்னவோ எல்லாம் கதைக்கிறாங்க. ஏன் அப்படி? ஒட்டு கேட்டீங்களா? ஒரே வீட்டில் இருந்து கொண்டு ஒட்டு கேட்க வேண்டியதில்லை. அவங்க கதைச்சது எனக்கு கேட்டது. என்ன கதைச்சவங்கள்? நான் குடும்பம் நடத்த மாட்டானாம், லட்சியத்தான் கொஞ்சி கொள்ள வேணுமாம். என்ன கதை இது? ஓ, இவ்வளவுதானா? அக்கா லக்ஷியை விட்டுட்டு போக வந்திருப்பா. அதனால அவ என்னவோ சொல்லியிருப்பா. அதை நீங்க பிழையாக விளங்கி கொண்டீங்க.
எனக்கொண்டும் பைத்தியமில்ல. அவங்கட கதையும் சரியில்ல, உங்கட நடத்தையும் சரியில்ல. என்ர நடத்தையில என்ன சரியில்ல? மாலதிக்கு கோபம் தலைக்கேறியது. அவனை உற்று பார்த்தாள். அவளது கண்களில் அனல் தெறித்தது. உடல் நடுங்கியது. அவனது கேள்விக்கு பதிலாக ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை அவன் மீது அள்ளி வீசுவதற்கு அவளின் உதடுகள் துடித்தன. ஆனால் கோபத்தையும் மீறி குமுறி வந்த அழுகை அவளை பேச முடியாமல் தடுத்தது. அங்கிருந்து ஓடிச் சென்று தன் அறைக்குள் கட்டிலில் குப்புற விழுந்து விம்மி வெடித்தாள். அன்று இரவு முழுவதும் அவளுக்கு தூக்கம் வரவில்லை. கண்ணீரால் தலையணை முற்றாக நனைந்தது. எதை நினைத்தாலும் கண்ணீர் பெருகியது. தொண்டை பகுதி இறுகி கனத்து நோவெடுத்தது. விடிய விடிய அவளது சிந்தனை சுழன்றது. எந்த திசையும் தெரியாத பாலைவனத்தின் மத்தியிலே தன்னந்தனியே விடப்பட்டது போன்றதொரு வெறுமை உணர்வில் இனம் புரியாத பயம் இதயத்தை கவ்வியது. அன்று வரை பூரணமான ஒரு கணவனாக தன்னுடன் நடந்து கொள்ளாத துஷ்யந்தன் மேல் அதுவரை எழாத ஒரு சந்தேகம் அவளுக்கு மெல்ல தலை தூக்கியது. அப்படியொரு சந்தேகம் எழுந்த கணத்திலிருந்து அவளது சிந்தனை முழுவதும் அதனை சுற்றி சுற்றியே வந்து கொண்டிருந்தது. மறுநாள் துஷ்யந்தன் வேலைக்கு சென்றதும் அவனது படிப்பறையினுள் சென்று அங்கிருந்த எல்லா பொருட்களையும் ஆராய்ந்தாள். இந்த ஒரு நேரத்திற்காக விடியும் வரை கண் விழித்து அவன் செல்லும் வரை காத்திருந்ததால் ஏற்பட்ட மன அழுத்தத்தால் அந்த அறையை துருவி துருவி அசுரத்தனத்தோடு துழாவினாள். அங்கே இருந்த பொருட்கள் அவளுக்கு ஆச்சரியத்தையும் பயத்தையும் கொடுத்தன. எத்தனையோ விதவிதமான மருந்து குளிசைகள், மருத்துவ அறிக்கைகள் சிலவற்றை வாசித்து பார்த்தாள். அவளுக்கு எதுவுமே விளங்கவில்லை. தொடர்ந்து தினமும் மருந்தெடுக்க வேண்டிய ஏதோ ஒரு நோய் துஷ்யந்தனுக்கு இருக்கிறது என்று மட்டும் அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. அது புரிய வந்தபோது அவளின் இதயமே வெடிப்பது போல இருந்தது. ஓவென்று அழவேண்டும் போல இருந்தது. ஆனால் அழுகை வர மறுத்தது. கண்கள் மட்டும் நீரை வடித்தன. சித்த சுவாதீனமற்ற ஒருவரைப் போல அந்த மருந்துகளை வெறித்து பார்த்தபடியே இருந்தாள். சில நிமிடங்களில் திடீரென்று எதையோ நினைத்து கொண்டவளைப் போல எழுந்தாள். அந்த அறிக்கைகளிலே சிலவற்றை அங்கிருந்த தொலை நகலி மூலம் பிரதி எடுத்தாள். கண்ணில் பட்ட மருந்துகளின் பெயர்களையெல்லாம் ஒரு தாளில் எழுதினாள். தனது அறைக்குள் சென்று கட்டிலில் வீழ்ந்தாள். அன்றே தனது பள்ளித் தோழி ராதாவுக்கு கடிதம் ஒன்றை எழுதி எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டாள். மாலதியோடு உயர்தர வகுப்பு வரை ஒன்றாக படித்த ராதா இப்பொழுது ஒரு மருத்துவராக கொழும்பு தனியார் வைத்தியசாலையொன்றில் கடமையாற்றுகிறாள். மாலதியும் ராதாவும் பள்ளித் தோழிகள் மட்டுமல்ல, குடும்ப நண்பர்களும் கூட. அதனால் இது பற்றி ராதா மாலதியின் பெற்றோரிடம் சிலவேளை ஏதாவது சொல்லிவிடக்கூடும் என்றெண்ணிய மாலதி அவ்வாறு செய்துவிட வேண்டாம் என்று ராதாவிடம் மன்றாடி கேட்டு எழுதினாள்.
ஒரு வாரத்தில் ராதா மாலதியை தொலைபேசியில் அழைத்தாள். அழுது கொண்டே அவள் கூறிய விடயம் மாலதியின் தலையில் இடி போல் விழுந்தது. மாலதியின் கணவன் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட முடியாத நோயால் பீடிக்கப்பட்டிருப்பதை அவளிடமே சொல்லும்போது என்னதான் டாக்டராக இருந்தாலும் ராதாவால் எப்படி அழாமல் இருக்க முடியும்? மாலதிக்கு தன் வாழ்க்கையில் இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் தகர்ந்து விட்டது. துஷ்யந்தனால் குடும்ப வாழ்வில் ஈடுபட முடியாது. அவனை பீடித்திருக்கும் நோயை முற்றாக குணப்படுத்தவும் முடியாது. பெரும்பாலும் தவறான சிற்றின்ப தொடர்புகளினால்தான் இந்த நோய் ஒருவருக்கு தொற்றிக்கொள்ளும் என்கின்ற விபரங்களையெல்லாம் ராதாவிடமிருந்து அறிந்தபோது மாலதியின் இதயம் நொறுங்கியே போய்விட்டது. அப்போதே அவளின் உடலில் இருந்த இரத்தமெல்லாம் உறைந்துவிட்டது போல இருந்தது அவளுக்கு. அன்றிலிருந்து அவள் நடை பிணமானாள். தான் ஏமாற்றப்பட்டு விட்டதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தன்னை மட்டுமின்றி தன் பெற்றோரையும் துஷ்யந்தனும் அவனின் குடும்பத்தினரும் திட்டமிட்டு ஏமாற்றிவிட்டார்களே என்பது அவளது உள்ளத்தை ரணகளமாக்கியது. அவளால் உண்ண முடியவில்லை, உறங்க முடியவில்லை, எவருடனும் பேச பிடிக்கவில்லை, யார் முகத்தையும் பார்க்க பிடிக்கவில்லை. தன்னை சுற்றியிருப்பவர்கள் எல்லோரும் சதிக்காரர்கள், மோசக்காரர்கள் என்ற எண்ணம் அவளை பயமூட்டி வாட்டி வதைத்தது. எடுத்ததற்கெல்லாம் துஷ்யந்தன் மீது எரிந்து விழுந்தாள். அவளது மாற்றத்தைக் கண்டு கலவரமடைந்த துஷ்யந்தனின் தாயும் கௌரியும் அவளிடம் வந்து என்ன ஏது என்று அறிவதற்காக பேச்சு கொடுத்தார்கள். அப்போது மாலதி அவர்களை பார்த்த பார்வையில் அவர்கள் கருகி போனது போலானார்கள். எதுவுமே பேசாமல் சுட்டெரிக்கும் கண்களால் அவர்களை ஒரு நிமிடம் அப்படியே இமை வெட்டாமல் அனல் கக்க பார்த்துவிட்டு விருட்டென தன் அறைக்குள் சென்று படாரென கதவை சாத்தினாள். மறுநாள் அவள் தன் தந்தையைப் போல எண்ணி மிகவும் மதித்து நடந்த துஷ்யந்தனின் அப்பா அவளிடம், மகள் மாலதி, நான் உங்களோட கொஞ்சம் கதைக்க வேணும் பிள்ளை என்று சொல்லிக் கொண்டு வந்தார். மாலதி நிமிர்ந்து ஓர் அருவருப்பான பிராணியை பார்ப்பது போல அவரை பார்த்து, சீ, நீயும் ஒரு மனுஷனா, தூ என்றாள். அதை பார்த்துவிட்ட துஷ்யந்தன் பாய்ந்தோடி வந்து, ஏய், என்னடி செய்த நீ என்று கேட்டுக்கொண்டே அவளை அடிக்க கையை ஓங்கினான். ஓங்கிய கையை தடுத்து பிடித்த மாலதி அதனை உதறி தள்ளிய வேகத்தில் அவன் நிலை குலைந்து போனான். என்ன அடிக்க வாரீங்களா? பொம்பளை அடித்தால் மட்டும் நீங்கள் ஆம்பளை ஆகி விடுவீங்களா என்று சொல்லிவிட்டு யாருடைய பதிலுக்கும் காத்திராமல் மின்னலென அவ்விடத்தை விட்டகன்று தன் அறைக்குள் சென்று கதவை பூட்டிக் கொண்டாள். தன் கையை அவள் உதறி தள்ளிய வேகத்தில் ஓர் ஆணுக்கு இருக்கக்கூடிய பலம் இருப்பதை உணர்ந்து கொண்ட துஷ்யந்தனுக்கு பொம்பளைய அடிச்சால் மட்டும் நீங்க ஆம்பளையாகி விடுவீங்களா என்ற கேள்வி பழுக்க காய்ச்சிய இரும்பு கணையாக நெஞ்சில் பாய்ந்து அவனின் உடற்பலத்தையும் மனபலத்தையும் ஒரே கணத்தில் உறிஞ்சி குடித்தது. அடுத்தடுத்த நாட்களில் வீட்டுக்கு முன்னால் வாடகை கார் வந்து நிற்பதும் மாலதி ஏறிப்போவதும் பின்னர் வாடகை காரிலேயே அவள் வந்து இறங்குவதும் எல்லோருக்கும் பதற்றத்தை கொடுத்தது. எங்கே போகிறாய் என்று கேட்பதற்கு யாருக்கும் துணிவில்லை. துஷ்யந்தன் ஒரு தடவை கேட்டான். மாலதி, என்ன நீ உன் பாட்டுக்கு எங்கேயோ போறாய் வாராய், அதுவும் டாக்ஸில? அவள் சொன்ன பதில் அவனை திக்குமுக்காட செய்துவிட்டது. பயப்படாதீங்க, உங்களோட அக்கா நினைக்கிற மாதிரி நான் ஆம்பளை தேடி போகலே. துஷ்யந்தன் மௌனமானான். அதற்கு முதல் நாள் துஷ்யந்தனின் அம்மா, அப்பா, அக்கா கௌரி, கௌரியின் கணவர் எல்லோரும் ஒன்றாக கூடியிருந்து மாலதியை குறை சொல்லி குற்றம் சாட்டி பேசிக் கொண்டிருந்தது துஷ்யந்தனுக்கு தெரியும். தாங்கள் செய்த தவறை மறைத்து மாலதியை பற்றி கண்டவிதமாக பேசினார்கள். இப்ப என்ன நடந்த போச்சுதெண்டு இப்படி குதிக்கிறாள்? உலகத்தில் நடக்காத ஒண்டா? கல்யாணம் நடந்த பிறகு ஒரு விபத்தோ நோயோ வந்து புருஷனுக்கு ஏலாமல் போனால் என்ன செய்யறது? எத்தனை குடும்பத்தில் அப்படியெல்லாம் நடந்திருக்குது. அவளுக்கு திமிர். போயும் போயும் இப்படி ஒருத்தியை எங்கிருந்து அப்பா கண்டுபிடிச்சிங்க? இப்படியெல்லாம் மாலதிக்கு கேட்கக்கூடியதாக அவர்கள் திட்டிக் கொண்டிருப்பதை தனது அறைக்குள் இருந்து மாலதி கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். தன்னை வம்புக்கு இழுத்து அவமானப்படுத்துவதற்காக திட்டமிட்டே இப்படி நடக்கிறது என்பதை மாலதி உணர்ந்து கொண்டாள். கோபத்தை அடக்கி மனதுக்குள் குமுறிக் கொண்டிருந்தாள். அப்போது கௌரி சொன்ன வார்த்தைகள் அவளை கொந்தளித்தெழ தூண்டின. ஆனாலும் மிகவும் கஷ்டப்பட்டு தன்னை அடக்கிக் கொண்டாள். ஆஸ்திரேலியா வாழ்க்கை கிடைச்சது அதிர்ஷ்டம் என்று நினைக்காமல் ஆம்பிளை சுகத்துக்கு அலைகிறாள். இவளெல்லாம் ஒரு பொம்பளையா என்று கௌரி கக்கிய வார்த்தைகள் வெகு நேரத்திற்கு மாலதியின் மனதை எரித்து கொண்டிருந்தன. அஞ்சு வயது பிள்ளையை தன்ற தாயோடு விட்டு போட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவிரவா நைட் கிளப்பில் கூத்தடிக்கிற கௌரி என்னையா ஆம்பளை சுகத்துக்கு அலையபிள் என்று சொல்கிறாள் என்று நெஞ்சுக்குள் குமுறி கொண்டிருந்தாள். அந்த வார்த்தைகளை அவளால் தாங்க முடியவில்லை. ஆத்திரம், துக்கம் எல்லாம் அழுகையாக வெடித்தது. நீண்ட நேரம் அழுது தீர்த்த பின்னர் அவள் நிதானமானாள். எல்லோரும் சேர்ந்து தன் வாழ்வை பாழாக்கிவிட்டு இப்போது தன்னையே குற்றவாளியாக்கி கதைக்கிறார்கள். அவர்களுக்கு பாடம் படிப்பிப்பதை விட தன் வாழ்வை அவர்களிடம் இருந்து மீட்டெடுப்பதுதான் புத்திசாலித்தனமானது என்று தீர்மானித்தாள். அதன் விளைவாகத்தான் அவள் அடிக்கடி வெளியே சென்றாள். யாருக்கும் தெரியாமல் தன் பயண ஒழுங்குகளை செய்து கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில்தான் துஷ்யந்தனின் கேள்விக்கு அப்படியொரு சூடான பதில் அவளிடமிருந்து வெளிப்பட்டது. முதல் நாள் தமக்கை கூறிய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு மௌனமாயிருந்த துஷ்யந்தனின் குற்றமுள்ள நெஞ்சுக்கு மாலதியின் பதிலுக்கும் மௌனமாவதைத் தவிர வேறு வழி இருக்கவில்லை. பக்கத்து இருக்கைகளில் அமர்ந்திருந்த சிலர் எழுந்து பரபரப்போடு தமது உடைமைகளை தூக்கி கொண்டு நடந்தார்கள். அவர்களும் அதே விமானத்தில் பயணிப்பவர்களாக இருக்க வேண்டும்.
மாலதி எழுந்து தனது கைப்பையை எடுத்துக்கொண்டு சுற்றும் முற்றும் ஒருமுறை பார்த்துவிட்டு அவளது விமானத்தில் பயணிகள் ஏறுவதற்கு உட்புக வேண்டிய நுழைவாயிலை நோக்கி நடக்கிறாள். அங்கே பாதுகாப்பு சோதனைகள் முடிவடைந்து விமானத்தினுள் சென்றதும் விமான பணிப்பெண் அவளுக்குரிய இருக்கை அமைந்துள்ள பகுதியை சுட்டி காட்டுகிறாள். மாலதி தன் இருக்கையில் அமர்ந்து தனது கைப்பையினுள் இருந்து ஒரு தாளை எடுத்தாள். அது அவள் துஷ்யந்தனுக்கு முகவரியிட்டு மெல்பேர்ன் விமான நிலையத்தில் இருந்து தபால் பெட்டிக்குள் போட்டுவிட்டு வந்த கடிதத்தின் பிரதி. அமைதியாக அதை வாசித்து பார்க்கிறாள். துஷ்யந்தனுக்கும் குடும்பத்தாருக்கும் வணக்கம். துஷ்யந்தனுக்கு என்ன நோய் என்று தெரிந்திருந்தும் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை பாழடிக்க நினைத்த உங்களையெல்லாம் கடவுள் என்று ஒருவர் இருந்தால் பார்த்து கொள்ளட்டும். எனது வாழ்க்கையை நான் தீர்மானித்துக் கொள்வேன். நான் கொழும்பிற்கு எனது பெற்றோரிடம் செல்கிறேன். யாருடனோ நான் ஓடிப்போய்விட்டாள் என்று நீங்கள் ஊரெல்லாம் பறையடிப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். அது உங்கள் பாவச் சுமையை மேலும் கூட்டுமேயன்றி என்னை பாதிக்காது. இறுதியாக துஷ்யந்தனுக்கு சில வார்த்தைகள். ஆஸ்திரேலிய சட்டப்படி என்னை விவாகரத்து செய்வதற்கான நடவடிக்கைகளை விரைவாக எடுத்து உங்கள் பாவங்களில் சிறு பகுதியையாவது கழுவிக்கொள்ள பாருங்கள். நீங்கள் அதை செய்தாலும் செய்யாவிட்டாலும் நான் இன்னும் ஒரு திருமணம் செய்யத்தான் போகிறேன். எனக்காக இல்லாவிட்டாலும் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ்ந்த எனது பெற்றோர் இறுதி காலத்திலும் அப்படியே வாழ வேண்டும் என்பதற்காக நான் திருமணம் செய்வேன். எவ்வளவோ நல்லவர்கள் உத்தமர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். அவர்களில் என் கதை முழுவதையும் கேட்டு என்னை திருமணம் செய்து கொள்ளும் ஒருவருடன் நான் சந்தோஷமாக வாழ்வேன். ஒரு வகையில் உங்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். ஆஸ்திரேலியாவுக்கு நான் வரும்போது இருந்தது போலவே என்னை திரும்பிச் செல்ல வைத்திருக்கிறீர்கள். இன்னும் கன்னியாகவே நான் இருப்பது உங்களால் தானே. அந்த நன்றி கடனுக்காக உங்களுக்கு கொடுத்த சீதன பணம், வெள்ளவத்தை வீடு எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றை நீங்கள் திருப்பித் தர தேவையில்லை. உங்கள் வைத்திய செலவுக்கு பயன்படுத்துங்கள். நீங்களோ உங்கள் குடும்பத்தவரோ இனிமேலும் யாரையும் ஏமாற்றாதீர்கள். இப்படிக்கு மாலதி. வாசித்து முடிந்ததும் மெல்லியதொரு நிம்மதி பெருமூச்சு அவளிடம் இருந்து வெளிப்படுகின்றது. கடித பிரதியை மடித்து மீண்டும் தன் கைப்பைக்குள் வைக்கிறாள். இருபது நிமிடங்களில் விமானம் தரையோட்டத்தை தொடர்ந்து மெல்ல எழும்பி கொழும்பை நோக்கி பறக்கின்றது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் ஒரு லைக் தந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.